கோவை மாவட்டத்தில் ஏடிஎம்மில் ஒரு பெரியவர் வந்து பணம் எடுக்க போயிருக்காரு. பணம் எடுக்க போயிருக்கும்போது அவருக்கு உதவி பண்ணுற மாதிரி ஒருத்தன் உதவி பண்ணி அவர் அக்கௌண்ட்லேருந்து நிறையா பணத்தை வந்து திருடியிருக்காங்க. இந்த மாதிரி ஏடிஎம் திருட்டு வந்து சம்பவம் வந்து நிறைய நடக்குது. ஸோ வந்து மக்களே கவனமாக இருங்க. ஸோ அதை பற்றின வீடியோ தான் இந்த இதில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அது கோவை மாவட்டத்தில் ஒரு முதியவர் வந்து ஏடிஎம் போயிருக்காரு. ஏடிஎம் போய் வந்து பணம் எடுக்க போயிருக்காரு. அப்போ பக்கத்தில் இருந்த ஒருத்தன் அவருக்கு வந்து ஹெல்ப் பண்ணுற மாதிரி பண்ணியிருக்காங்க. எப்படின்னா, அவர் ஏடிஎம் கார்டை வந்து அவர் பின் நம்பர் தெரிஞ்சுக்கிட்டான். தெரிஞ்சுக்கிட்டு ஏடிஎம் கார்டை உள்ளே போட்டு நம்ம பேலன்ஸ்லாம் இது பண்ணுவோம்ல, லாங்குவேஜ் செலக்ட் பண்ணுவோம், அதுக்கப்புறம் இது பண்ணுவோம், அதுக்கப்புறம் எவ்வளோ பணம் வேணும்னு இது பண்ணுவோம், எல்லாத்தையுமே பண்ணிவிட்டு கார்டை எடுத்துருக்கான். கார்டை எடுத்து அவன் பர்ஸில் வச்சுட்டு இன்னொரு டூப்ளிகேட்டு கார்டு இருக்குது. அந்த கார்டை அவர் தூக்கி அவர்கிட்ட கொடுத்துருக்கான். அவர் வந்து வயசானவர்னோன்னா அவர் கார்டெலாம் செக் பண்ண மாட்டார்ல, என்ன அக்கௌண்ட் நம்பரு, என்ன பின் நம்பர் இருக்குது, அதெல்லாம் செக் பண்ண மாட்டாங்க. சரி, உங்கள் அதே பேங்க்கு, இப்போ கனரா பேங்க்னா அதே கனரா பேங்க்கு ஏடிஎம் எடுத்து அப்படியே தூக்கி அவர்கிட்ட கொடுத்துருதான். அவரும் போயிருந்தார் பணத்தை எடுத்துகிட்டு. சரி ஹெல்ப் பண்ணாருன்னு சொல்லிட்டு thanks சொல்லிட்டு போயிருந்தார். வீட்டுக்கு போனதுக்கப்புறம் அவர் ஃபோனுக்கு மெசேஜ் வருது. அவன் என்ன பண்ணியிருக்கான்னா, வேறு ஒரு ஏடிஎம்மில் போயிட்டு அந்த ஒரிஜினல் ஏடிஎம் கார்டை வச்சு பணத்தை அப்படியே எடுத்துருக்கிறான். வீட்டுக்கு போனதுக்கப்புறம் இவருக்கு நிறைய பணம் எடுக்கப்பட்டதாக மெசேஜ் வருது. இவர் ஒரு 1000 ரூபா எடுத்திருந்தாருன்னா 10,000 ரூபா அக்கௌண்ட்லேருந்து டெபிட் ஆயிடுச்சு அப்படின்னு அவர் மொபைலுக்கு மெசேஜ் வருது. உடனே அவர் வந்து வீட்டில் உள்ளவங்கள்ட்டெல்லாம் காமிச்சிருக்காரு. பார்த்தோன்னே எல்லோரும் ஷாக் ஆகிட்டாங்க. உடனே இவர் போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. கம்ப்ளைண்ட் கொடுத்தோன்னே போலீஸ் வந்து ஏடிஎம்மில் போய் பார்க்குறாங்க. அங்கே உள்ள சிசிடிவி கேமரா எப்படி இருக்கும்ல, அதை எடுத்து பார்க்குறாங்க. அதில் உள்ள வீடியோஸ்லாம் பார்க்குறாங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா, இவன் வந்து ஒருத்தன் மாஸ்க் போட்டிருக்கான். மாஸ்க் போட்டுட்டு அந்த முதியவருக்கு ஹெல்ப் பண்ணுறான். அதில் க்ளீனாக தெரியுது அவன் ஏடிஎம் கார்டை எல்லாம் டிரான்சாக்ஷன் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஏடிஎம் கார்டை எடுக்கிறான். எடுத்து அவன் பர்ஸில் வச்சுட்டு இந்த அதே பேங்க் இன்னொரு ஏடிஎம் கார்டை எடுத்து அவர்கிட்ட கொடுத்துருதான். அவரும் எடுத்து வச்சுட்டு போயிருந்தார். எவ்வளோ ஒரு கேவலமான சம்பவம் பார்த்தீங்களா? இப்போ என்னென்னா அவனை கண்டுபிடிச்சிட்டாங்க. அவன் பேர் என்னென்னா தம்பி ராஜா. கல்யாணம் ஆயிடுச்சான், 2 பிள்ளைகள் இருக்குதாங்க. சரியான வேலை இல்லை அப்படின்னு சொல்லி இந்த திருட்டு சம்பவத்தில் ஈடுபட்டிருக்கிறான். அவனை இப்போ அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் போட்டிருக்கிறாங்க. எவ்வளோ ஒரு இதாக இருக்குது பார்த்தீங்களா சமுதாயத்தில். ஸோ இதில் இந்த வீடியோ சம்பவம் மூலமாக என்ன தெரியாதுன்னா, இதே மாதிரி இன்னொரு விஷயம் சொல்கிறேன். இதே மாதிரி காரைக்கால்லேயும் நடந்திருக்கு. காரைக்காலில் வந்து இதே மாதிரி தனியார், அதாவது ப்ரைவேட் ஸ்கூல் மேனேஜர் வந்து அவரோட உதவியாளரை வந்து அந்த மாதிரி ஏடிஎம் கார்டை வந்து ரினிவல் பண்ணிட்டு வாங்க, புதுப்பிச்சுட்டு வாங்கன்னு கொடுத்துருக்கிறாரு. அவர் கொஞ்சம் வயசானவர். அதே மாதிரி இவர் போயிருக்கிறாரு. அங்கே ஏடிஎம்மில் இதே மாதிரி ஒருத்தன் நின்றுருக்கான், ஹெல்ப் பண்ணுற மாதிரி பண்ணியிருக்கான். அவன் வந்து மாஸ்க் போட்டிருந்தான், இவன் வந்து தொப்பி போட்டிருக்கான். ஹெல்ப் பண்ணுற மாதிரி பண்ணியிருக்கான்.
பண்ணிவிட்டு எல்லாத்தையும் இது ப்ராசஸ்லாம் முடிச்சுட்டு அதே மாதிரி இதே மாதிரி தான் ஏடிஎம் பின் நம்பர் தெரிஞ்சுட்டு அந்த ஏடிஎம்மை தூக்கி தான் பர்ஸில் வச்சுட்டு டூப்ளிகேட் ஏடிஎம் தூக்கி கொடுத்துட்டான். அடுத்த நாள் காலையில் மெசேஜ் வருது, இந்த மாதிரி உங்கள் அக்கௌண்ட்லேருந்து 10,000 டெபிட் ஆயிருக்கு அப்படின்ட்டு. உடனே போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. போலீஸ் போய் அந்த ஏடிஎம் வாசலில் நின்றுருக்காங்க. அதே தொப்பி போட்டவன் இன்னொருத்தரை ஏமாத்துறதுக்காண்டி நின்று ரெடியாக நின்றுருக்கான். சுற்றி வளைச்சி பிடிச்சிட்டாங்க. ஸோ பார்த்துக்கோங்க மக்களே, ரொம்ப இந்த வீடியோ இந்த சம்பவம் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிறது என்னென்னா, நம்ம விழிப்புணர்வோடு இருக்கணும். பெரியவங்கள் இந்த வீடியோவை யாராவது வயசானவங்க பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த மாதிரி ஏடிஎம்க்கு தனியாக போய் பணம் எடுக்காதீங்க. அப்படி பணம் எடுத்தாலும் நீங்கள் ஏடிஎம் எப்படி பணம் எடுக்கணும்னு தெரிஞ்சு வச்சுட்டு நீங்கள் யார்கிட்டையுமே ஹெல்ப் கேட்காதீங்க. யாரையும் நம்பக்கூடாது. இந்த உலகம் வந்து அப்படி இருக்குது. ஸோ இந்த உலகத்தில் யாரையுமே நம்பக்கூடாது. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும் ஏடிஎம்லேருந்து நீங்கள் எப்படி பணம் எடுக்கணும், இல்லை வேறு எதுவும் ப்ராசஸ் பண்ணணும், அது எப்படி பண்ணணும்னு நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. உங்கள் பிள்ளைகள்கிட்ட இருந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஏன்னா உங்கள் பிள்ளைகளுக்கு தெரியும், உங்கள் பேர பிள்ளைகளுக்கு கூட தெரியும், நம்ம சின்ன வயசு பிள்ளைகளுக்கு கூட இப்போ தெரியுது ஏடிஎம்மில் எப்படி பணம் எடுக்கணும், என்ன ப்ராசஸ் பண்ணணும் அப்படின்ட்டு. ஸோ அவங்ககிட்ட இருந்து நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதை விட்டுட்டு மூணாவது தேர்ட் பர்சன்ட்ட போய் நீங்கள் ஹெல்ப் கேட்கவே கேட்காதீங்க. ஏன்னா இப்போ ரொம்ப சமுதாயம் கெட்டு கிடக்கு. ஹெல்ப் பண்ணுறங்கிற பேரில் இந்த மாதிரி திருடிட்டு போயிருந்தாங்க. அதனால் தயவு செஞ்சு இந்த மாதிரி ஏடிஎம்மில் வந்துட்டு ஹெல்ப்பு கேட்காதீங்க. அப்படியே ஏடிஎம் பணம் எடுக்கிறதா இருந்தாலும் உங்கள் பிள்ளைகள்கிட்ட கொடுத்து விடலாமே. ஏடிஎம் கார்டை கொடுத்து இந்த மாதிரி பணம் எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்லி உங்கள் பிள்ளைகள்கிட்ட கொடுத்து விடலாம். அதை விட்டு நீங்கள் தான் வந்தாகணும் அப்படின்னு சொல்லி ஒரு இது இருந்துச்சுன்னா, கட்டாயம் இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு நீங்கள் வந்து கற்றுக்கோங்க எப்படி எடுக்கணும்னு. தயவு செஞ்சு யார்ட்டையும் ஹெல்ப்பு கேட்காதீங்க. ஏன்னா அவ்வளோ கேடு கெட்ட சமுதாயமாக இருக்குது. இந்த மாதிரி திருட்டு பயலுங்க நிறைய இருக்கிறாங்க. நிறைய மாதிரி இந்த ஏடிஎம் கொள்ளைகள் நடக்குது. ஸோ ரொம்பவே அவேர்னஸாக இருங்க. முதியவர்கள் ரொம்பவே அவேர்னஸாக இருங்க. இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. யாருக்கும் இந்த மாதிரி பின் நம்பரை யாருக்குமே சொல்லிடாதீங்க, யாருக்கும் தெரிஞ்சிடாமல். உங்கள் பக்கத்தில் வந்து எவனாவது நின்னா கூட நீங்கள் வந்து ஏடிஎம் கார்டை தயவு செஞ்சு யாருக்கும் கொடுத்துடவே கொடுத்துடாதீங்க. அந்த மாதிரி கொடுத்துட்டிங்கனாலே டக்குன்னு உங்கள் கண்ணை இப்படி சிமுட்டுறதுக்குள்ளே மாற்றிடுதான். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும், அப்படி சிமுட்டுறதுக்குள்ளே டக்குன்னு மாற்றி டக்குன்னு டூப்ளிகேட்டாக கொடுத்துருதான். உங்களுக்கும் தெரியாது, நீங்களும் அவசரத்தில் வாங்கிட்டு போயிடுவீங்க. அடுத்த நாள் உங்கள் அக்கௌண்ட்லேருந்து பணம் வந்து டெபிட் ஆயிரும். ஸோ பி கேர்ஃபுல், ரொம்ப அவேர்னஸாக இருங்க. முதியவர்கள் தயவு செஞ்சு அடுத்தவங்ககிட்ட ஹெல்ப் கேட்காதீங்க. உங்கள் பிள்ளைகிட்ட கொடுத்து எடுக்க சொல்லுங்கள் மணியை. இல்லைனா நீங்கள் வந்து எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுட்டு நீங்கள் ஏடிஎம்மில் போய் பணம் எடுங்க. அதான் ரொம்பவே இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு ரொம்பவே நல்லது. ஸோ இவ்வளோ தான் இந்த வீடியோ மக்களே. உங்கள் இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க, எல்லாருக்கும் தெரியட்டும். அப்போ தான் ரொம்ப அவேர்னஸாக இருப்பாங்க, ரொம்ப இதாக இருப்பாங்க. ஆனால் இந்த மற்ற அடுத்த ஒரு சம்பவத்தில் சந்திக்கலாம். அடுத்த இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக ஷேர் பண்ணி விடுங்க. பாய்.